அடிமையா போயிட்டாங்களே.
இல்ல, அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னீங்கல்ல, இப்ப மறுபடியும் இது எடுபடுமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
இல்ல இல்ல இன்னும் பாருங்க, வீடு தேடி வந்து ஒருத்தன் உதப்பான் வேண்டாதவன், இவன் இன்னொரு வீட்டுக்குள்ள புகுந்து உத வாங்கிட்டு வர்றான். உதைச்சதையே வெளியில சொல்லல. கூட்டணிக்கு இறுதி செய்ய வேண்டியது யாரு? Major party, main party. ஆனா இறுதி செய்தது யாரு? அந்த கூட்டணியில மூணு சதவீத வாக்கு வைத்திருக்கிற பிஜேபி. அவங்களுக்கு டெல்லியில சென்ட்ரல் அதிகாரம் இருப்பது தவிர வேற என்ன அருகதை இருக்கு? தமிழ்நாட்டில் ஓட்டு இருக்கா பிஜேபிக்கு? பிஜேபி என்ற ஒரு கட்சி இருப்பது மாதிரி காட்டிக்கொள்ளுகிற முயற்சியில் வெற்றி பெற்றவர் நண்பர் அண்ணாமலை. உனக்கு ஓட் பேங்க் இருக்கா? ஐயாயிரம் வாக்குகளை கொண்ட ஒரு ஒன்றிய கவுன்சில் பிஜேபிக்கு இருக்கா? இல்லையே. உனக்கு ஏது வெற்றி? உனக்கு இங்க என்ன கிரவுண்ட்ல இருக்கு? நீ இந்த அந்த பிஜேபி கட்சியோடு தமிழ்நாட்டை திட்டமிட்டு வஞ்சிக்கிற, புறக்கணிக்கிற, நிதி பகிர்வில் பாரபட்சம் காட்டுகிற, ஓரவஞ்சனை செய்கிற, ஒரு தமிழ்நாடு என்று கூட நிதி அறிக்கையில் உச்சரிக்க மறுக்கிற பிஜேபி கட்சியோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டு தேர்தலை சந்தித்தா அடி யாருக்கு கிடைக்கும்? அண்ணா திமுகவுக்கு தான் கிடைக்கும். நான் முதல்வன் திட்டத்துல ஒரு தம்பி வெற்றி பெறுகிறான். அவன் தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஐஏஎஸ் அதிகாரியாக முடிசூட்டப்பட்டிருக்கிறான். ஐம்பது பேருக்கு பாராட்டு விழா தமிழ்நாட்டில் நடக்குது. ஒரு நாள் வாய் திறந்து பாராட்டினீங்களா? புதுமை பெண் திட்டத்தில் இன்றைக்கு இந்த நாட்டில் பெண்கள் இன்றைக்கு உயர்ந்த இடத்திற்கு உயர்ந்து கொண்டு போகிறார்கள். பாராட்டினீங்களா? ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை இன்றைக்கு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்துருக்கோம். இதுல ஏங்க என் மனைவிக்கு கிடைச்சிச்சு, என் மனைவிக்கு தங்கச்சிக்கு கிடைக்கல. எங்க வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை, சம்பத்துக்கு பொண்டாட்டிக்கு கிடைச்சிருச்சு, சம்பத்துக்கு கொழுந்திக்கு கிடைக்கலன்னு. இப்ப உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டாரு, யாருக்கெல்லாம் கிடைக்கலன்னு குறை இருக்கோ நீங்களும் மனு போடுங்கள், உங்களுக்கும் தர்றோம்னு சொல்லிட்டாரு. எல்லா தரப்பு மக்களையும் திருப்திப்படுத்துவதற்கான ஒரு ஆட்சியை அண்ணன் ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார். அதை தாண்டி இந்த நாட்டுல ஒரு மதசார்பற்ற அணி என்கிற ஃப்ரேம் இருக்கு பாருங்க, அந்த ஃப்ரேம்ல இருக்கிற கட்சிகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மட்டுமல்ல, அரசியல் ரீதியாக இது ஒரு தத்துவ அரசியலுக்கு நம் பின்னால் நிற்கிற அந்த தலைவர்களை மதித்து போக வேண்டும் என்ற ஒரு கொள்கையை வைத்துக் கொண்டு இந்திய அரசியலுக்கு இன்றைக்கு பாடம் நடத்துகிற இடத்துல அண்ணன் ஸ்டாலின் இருக்கிறார். பத்து மசோதாக்களை கிடப்பில போடுகிறார். எவ்வளவு நாடு கிடப்பில போடவுங்கிற காலவரையரே கிடையாது கவர்னருக்கு. நாங்க உச்ச நீதிமன்றத்தில கதவை தட்டி பத்து மசோதாக்களையும் சட்டமாக்குவதற்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டு, பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் ஆளுநர் கிடையாது முதல்வர் உச்ச நீதிமன்றம் ஒப்புக்கொண்டு தமிழ்நாடு பூரா இதற்கு பாராட்டு விழா நடத்தணும் ஸ்டாலினுக்கு. செய்தாங்களா? உன் காலத்துல இது நடக்குமா? இன்னைக்கு நாங்க செய்திருக்கோமே.